ranipet மாவட்டம் திமிரி ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்கடாபுரம் கிராமத்தில் சிறப்பு மனுநீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், ranipet கோட்டாட்சியர் மனோன்மணி, ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த சிறப்பு மனுநீதி நாள் முகாமில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, மாவட்ட விலங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக பாதுகாப்புத்துறை, குழந்தை பாதுகாப்பு திட்டத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் மத்திய மாநில அரசு திட்டங்கள் குறித்து அந்தந்த துறை அலுவலர்கள் பொதுமக்களுக்கு எடுத்து கூறினர். இந்த நிகழ்வில் பேசிய மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி, மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே ரேஷன் அடிப்படையில் நம் ஊரில் உள்ளவர்கள் வெளி மாநிலத்தில் வேலை செய்தாலோ அல்லது வெளி மாநிலத்திலிருந்து நம் ஊரில் வேலை செய்தாலோ அவர்கள் அருகில் உள்ள நியாய விலைக் கடைகளில் ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இதனை பொதுமக்கள் தெரிந்து கொண்டு பயன்பெற வேண்டும் எனவும் மற்றவர்களுக்கும் இந்த தகவலை தெரிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அதேபோல் தேர்தல் நெருங்கி வருகின்ற நேரத்தில் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் 100% வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் எனவும் மக்களுக்கு தெரிவித்தார்.
இந்த பகுதியில இருந்து வேற இடத்துக்கு மாத்தல் ஆயிட்டு போயிட்டீங்க, இல்லைன்னா வீடு மாத்தி போயிருக்கீங்க தற்காலிகமானா அங்க அருகாமையில இருக்க கடையில கூட நீங்க இந்த கார்டை கொடுத்து பொருள் வாங்கிக்கலாம். வெளி மாநிலத்துல இருந்து இங்க வந்து வேலைக்கு சேர்ந்து அவங்க செய்யறவங்க கூட இந்த அவங்களுடைய வெளி மாநிலத்தை சேர்ந்த ரேஷன் அட்டையை வச்சு கூட இங்க பொருள் வாங்கலாம். அது போல வசதி இருக்கு. ஒருவேளை நம்ம ஊரை சேர்ந்தவங்க வெளி மாநிலத்துல வேலை செஞ்சாலோ, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்க வந்து வேலை செஞ்சாலோ அவங்க கிட்ட இந்த தகவலை சொல்லுங்க. இது வந்து ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை அப்படிங்கிற முறையில நீங்க வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களும் இங்க வாங்கிக்கலாம். என்ன ஒண்ணு, அந்த மாநிலத்துல அவங்களுக்கு ரேஷன் பொருளுக்கு என்ன விலை கொடுப்பாங்களோ அந்த விலையை அவங்க கொடுத்து வாங்கிக்கலாம். இப்ப நம்ம மாநிலத்துல அரிசி இலவசமா கிடைக்கும். ஆனா அந்த மாநிலத்துல அவங்க வந்து விலை கொடுத்துதான் வாங்கணும்னா அந்த விலையை அவங்க கொடுத்துதான் நம்ம ரேஷன் கடைகள்ல பொருள் வாங்கிக்கலாம். இந்த தகவலையும் கொஞ்சம் உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல.
இந்த சிறப்பு மனுநீதி நாள் முகாமில் 294 பயனாளிகளுக்கு 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.